Sivasamy வந்து தன் மகள் கௌரிக்கும் என் இளைய மகன் கோபாலுக்கும் இருந்த காதல் விஷயத்தை சொன்ன போது கல்யாணத்திற்கு நான் சம்மதித்தேன். ஆனால் சரஸ்வதி அம்மாள் சம்மதிக்கவில்லை.
ஏன்?
தன் அண்ணனுடைய இரண்டாவது மகளையும் எங்கள் குடும்பத்திற்கு கொண்டு வர அந்த அம்மா விரும்பினார்கள்.
Your Honour, please note this point. Yes sir.
நீங்கள் தானே இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர்?
ஆமாம்.
எத்தனை வருஷம் சர்வீஸ்?
இருபது வருஷம்.
இந்த இருபது வருட அனுபவத்தில் பெண் ஆணை கொலை செய்வதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, அல்லது இப்படிப்பட்ட வழக்கையாவது தாக்கல் செய்திருக்கிறீர்களா?
வாட்?
கேள்விக்கு பதில்.
Objection your honour. சாட்சியை, அதுவும் பொறுப்புள்ள ஒரு போலீஸ் அதிகாரியை அவமதிக்கும் கேள்வி.
Your honour, வழக்கு சம்பந்தப்பட்ட சில உண்மைகளை மனோ தத்துவ ரீதியாக நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
Yes, proceed.
ம் பதில் பார்த்திருக்கிறீர்களா?
கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் என் சர்வீஸில் நான் நேரில் பார்த்தது இதுதான் முதல் தடவை.
ஆமாம். கொலையை பற்றி முன்னதாகவே உங்களுக்கு ஏதேனும் தகவல் கிடைத்ததா?
இல்லை.
பிறகு எப்படி அந்த இடத்திற்கு சென்றீர்கள்?
கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாகவும் உடனே சென்றால் பிடித்து விடலாம் என்றும் தகவல் கிடைத்து நான் கான்ஸ்டபிளுடன் அங்கு சென்றேன்.
யாரையாவது கைது செய்தீர்களா?
இல்லை. கொலையை கண்டதும் அந்த முயற்சியை விட்டுவிட்டேன்.
சரி, நீங்கள் பார்த்தது சரஸ்வதி அம்மாள் சிவசாமியை கத்தியால் குத்தியதையா அல்லது அவர் உடம்பிலிருந்து கத்தியை எடுத்ததையா?
எடுத்ததை.
நீங்கள் போகலாம். தயவு செய்து இதை குறித்துக் கொள்ளுங்கள். That's all, Your Honor.
இந்த அம்மாவை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
எப்படி தெரியும்?
எங்க வீட்டு வந்திருக்காங்க.
எப்போது?
கொலை நடந்த அன்னைக்கு.
ஏன் வந்தார்? ஆ, ப்ளீஸ் ப்ரொசீட்.
அவங்க புள்ளைக்கு எனக்கு நடக்கவிருந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக.
அப்போது என்ன சொன்னார்கள்?
என் புள்ளிய மறந்துடு அப்படின்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். அப்படின்னா நீ பல கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. அவங்க அன்னைக்கு அப்படி சொன்னதுக்கு இன்னைக்கு நான் அப்பா இல்லாம கஷ்டப்படுறதுக்கு சரியா போயிடுச்சு.
Your Honour, please note this point.
அன்று அவர்கள் அப்படி சொன்னதற்கும் இன்று அப்பா இல்லாமல் கஷ்டப்படுவதற்கும் சரியா போய்விட்டது என்று சொன்னீர்களே, அதன் அர்த்தம் என்ன?
வேற என்ன, சொன்னபடியே அந்த அம்மா எங்க அப்பாவை கொலை செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆம், சரஸ்வதி அம்மாளின் விருப்பத்திற்கு மாறாக நீங்கள் அவர் மகனே கல்யாணம் செய்து கொண்டதாக வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு அந்த அம்மாள் உங்கள் இருவரையும் வீட்டை விட்டு வெளியே போகும்படி சொல்லிவிட்டால்
கஷ்டமா தான் இருக்கும்.
என் வார்த்தையை மீறி என் மகனை கல்யாணம் செய்து கொண்டாயே, அதனால் நீ அவனை பார்க்கக்கூடாது, அவனோடு பேசக்கூடாது என்று அந்த அம்மாள் உங்களை தடுத்தால்
ஐயோ, அந்த துன்பத்தை என்னால தாங்க முடியாது. தற்கொலை செஞ்சுக்கிட்டாலும் செஞ்சுக்கிடுவேன். உங்களை பார்க்க, அவரை பார்க்காம அவரோட பேசாம எப்படிங்க இருக்கிறது?
அதை போன்ற பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும் என்ற அர்த்தத்தில் அப்படி அவர் சொல்லியிருக்கலாம் அல்லவா?
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்கணும்.
குட், நீங்க போகலாம். Your honour, please note this point. That's all.
Mister Gopal, நீங்கள் விசாரிக்க வேண்டிய சாட்சி யாராவது இருக்கிறார்களா?
Yes your honour, doctor Krishnaveni Ammal. நீங்கள் தானே டாக்டர் கிருஷ்ணவேணி அம்மாள்?
ஆமா,
இந்த அம்மாளை உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும்.
எப்படி தெரியும்?
அவங்களும் ஒரு லேடி டாக்டர். அந்த முறையில எங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம். அவங்க பாக்குற கேஸ்ல ஆபரேஷன் கேஸா இருந்தா எனக்கு போன் பண்ணுவாங்க. நான் போய் ஆபரேஷன் செய்துட்டு வருவேன்.
அப்படி என்றால் அவர்களுக்கு ஆபரேஷன் செய்ய தெரியாதா?
தெரியும். ஆனா அந்த அம்மாளுக்கு வயசாயிட்டதுனால கொஞ்சம் கை நடுங்கும். அதனால நான் தான் செய்வேன்.
நீங்க போகலாம்.
டிஃபென்ஸ் தரப்பில் இன்னும் ஏதேனும் சாட்சிகள் இருக்கிறதா?
இல்லை your honour.
அப்படியானால் விவாதத்தை ஆரம்பிக்கலாம்.
Your honour, ரதம் ஓடுவதற்கு சாலையின் நடுவில் தடையாக கிடக்கும் கல்லை விட்டுவிட்டு அந்த கல் எந்த மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டதோ அந்த மலையையே பிளப்பது போல் இருக்கிறது. கௌரியை விட்டுவிட்டு அவள் தந்தையை கொன்றதாக சொல்லும் கேலிக்கதை. சிவசாமி தன் மகளின் காதலுக்கு சம்மதித்திருக்கிறார். சரஸ்வதி அம்மாள் சம்மதிக்காத காரணத்தால் ஒரு கால் சிவசாமி வேண்டுமானால் இவர்களை கொலை செய்திருக்கலாமே தவிர இவர்கள் சிவசாமியை கொலை செய்வதற்கு நியாயமே இல்லை. இன்ஸ்பெக்டர் சாட்சியத்தின்படி அவர் பார்த்தது சரஸ்வதி அம்மாள் கத்தியை எடுத்ததைத்தான், குத்தியதை அல்ல. டாக்டர் கிருஷ்ணவேணி அம்மாளின் சாட்சியத்தின்படி ஆயுதத்தை பிடிக்கவே கை நடுங்குகின்ற சரஸ்வதி அம்மாள் சிவசாமியின் முதுகில் மூன்றங்குல ஆழத்திற்கு பலமாக குத்தினார் என்றார். இது எப்படி நம்புவது? இவற்றையெல்லாம் பார்க்கும்போது சரஸ்வதி அம்மாள் இந்த கொலை செய்திருக்கவே முடியாது. அவர்கள் நிரபராதி. ஆகவே அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். That's all, Your Honor.
Your Honour, இன்ஸ்பெக்டரின் சாட்சியத்தின்படி சரஸ்வதி அம்மாளின் விருப்பத்திற்கு தடையாக இருந்தவர் சிவசாமி. அதனால் தான் அவர் சிவசாமியை கொலை செய்திருக்கிறார். சிவசாமியை கொலை செய்யும் போது அந்த காட்சியை கண்ணால் கண்டவர் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர். கத்தியிலிருந்து எடுக்கப்பட்ட ரேகையும் சரஸ்வதி அம்மாளின் வலதுகை ரேகையும் ஒரே மாதிரியாக இருப்பதாக ரேகை நிபுணர்களால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, டாக்டர் கிருஷ்ணவேணியின் சாட்சியத்தின்படி ஆயுதத்தை தொடுவதற்கே கை நடுங்குகின்ற சரஸ்வதி அம்மாள் மூன்று அங்குல ஆழம் பதிந்திருந்த கத்தியை எடுப்பதற்கு மட்டும் எங்கிருந்து பலம் பெற்றார்? சரஸ்வதி அம்மாள் சிவசாமியை ஒருமுறை குத்திவிட்டு மீண்டும் குத்துவதற்காக கத்தியை எடுத்திருக்கிறார். அதை இன்ஸ்பெக்டர் பார்த்திருக்கிறார். கத்தி, கைரேகை, கல்யாண சம்பந்தப்பட்ட ஊர்ஜிதப்படுத்துகிறது. ஆகவே இபிகோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி இவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Your honour, prosecution தரப்பிலே எழுப்பப்பட்ட சில சந்தேகங்களுக்கு விளக்கம் கூறி தெளிவாக்க நான் விரும்புகிறேன். முதலாவதாக, கத்தியிலே இருந்த ரேகையை பற்றி கூறப்பட்டது. சரஸ்வதி அம்மாள் கத்தி எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களின் கைரேகை அதிலே படிந்ததில் ஆச்சரியமே இல்லை. அடுத்தபடியாக, குத்தப்பட்ட கத்தியை எடுப்பதற்கு எப்படி பலம் வந்தது என்றும் கேட்கப்பட்டது. குத்துவதற்கு தேவையான பலம் எடுப்பதற்கு தேவையில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. சரஸ்வதி அம்மாள் ஒரு டாக்டர். டாக்டருக்கு வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள், விரோதிகள், நண்பர்கள் என்ற வித்தியாசமே இருக்க முடியாது. மரணத்தோடு போராடி கொண்டிருந்த ஒரு மனிதருக்கு முதல் சிகிச்சை அளித்து எப்படியாவது அவர்களை பிழைக்க வைத்து விடலாம் என்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவர்கள் கத்தி எடுத்திருக்கிறார். சந்தர்ப்ப சூழ்நிலை குணமுள்ள ஒரு தாயை குற்றவாளியாக்கி கூண்டிலே நிறுத்தி வைத்திருக்கிறார். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர்கள் நிரபராதி. ஆகவே அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இத்துடன் வழக்கை நான் ஒத்தி வைக்கிறேன்.
சிவசாமியை கொலை செய்தது முத்தையன், அதற்கு குழந்தையாயிருந்தவர் முனியாண்டி. அந்த கொலையை நேரிலே பார்த்தவர் இவர்தான். சிஆர்பிசி ஐநூத்தி நாற்பதாவது செக்ஷன் படி இவரை கோர்ட் விட்னஸாக விசாரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அடே, குருடன் போல இருக்கு.
ஆமா, குருடனே தான்.
வேடிக்கையாக இருக்கிறது ஒரு ஆறு. ஒரு குருடனை ஐ விட்னஸாக கொண்டு வந்து நிறுத்தும் அதிசயத்தை இப்போதுதான் நான் முதன்முறையாக பார்க்கிறேன். நினைத்தாலே சிரிப்பு வருகிறது. கொலை நடந்ததை கண்ணால் பார்த்தவன் ஒரு குருடன். ஐ விட்னஸ் என்று அழைக்கப்படுகின்றவன் இரண்டு கண்களும் இல்லாத ஒரு குருடன்.
குருடன்? யார் குருடன்? ஐயோ, Your honour, உண்மையிலே இந்த சாட்சி குருடராக இருந்தால் நான் கண்ணாடி குண்டை கையிலே எடுத்ததை எறிந்ததை இவரால் எப்படி பார்க்க முடிந்தது? அவர் முகத்துக்கு நேராக வந்ததை எப்படித்தான் பிடிக்க முடிந்தது? எப்போது இவரை நான் சந்தித்தேனோ அப்போதே இவர் குருடர் அல்ல என்பதை தெரிந்து கொண்டேன்.
நல்ல கண் பார்வையுள்ள ஒருவரை குருடர் என்று சொல்லும் அதிசயத்தை இப்போதுதான் நான் முதல் முதலாக பார்க்கிறேன். வேடிக்கையாக இருக்கிறது.
கனம் கோத்தார் அவர்களே, நான் குருடன் அல்ல, ஒரு சிஐடி. ராணுவத்தில் சேர்ந்து ஜலந்தர் என்ற ஊரில் வேலை செய்து வந்த முத்தையன் டிஸ்சார்ஜ் ஆகி ஊருக்கு வரும் பொழுது ஆயுதங்கள் தயாரிப்பு சம்பந்தமாக சில ரகசிய குறிப்புகளை களவாடி கொண்டு வந்து விட்டான். முத்தையனை பிடிப்பதற்காக நான் குருடன் போல மாறுவேடம் அணிந்து காட்டூர் கிராமத்திற்கு வந்தேன். கொலை நடந்த அன்று முனியாண்டி வந்து தான் ஜெயிலிலிருந்து விடுதலையாகி விட்டதாக முத்தையனிடம் சொன்னதையும் முத்தையன் அவன் காதில் ஏதோ ரகசியம் சொன்னதையும் நான் மறைந்திருந்து கவனித்தேன். அதற்கு பிறகு முனியாண்டியும் முத்தையனும் கொலை நடந்த இடத்திற்கு சென்றார்கள். நானும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று மறைந்து கொண்டேன். சிவசாமியை கத்தியால் குத்தியது முத்தையன் தான். அவன் பட்டறையில் துப்பாக்கி, கத்தி முதலிய பயங்கர ஆயுதங்கள் செய்யப்பட்டு கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்படுகின்றன. இதோ இந்த கத்தி கூட முத்தையன் பட்டறையிலிருந்து நான் எடுத்ததுதான். முத்தையனை பிடிப்பதற்கான வாரண்டும் நான் சிஐடி என்பதற்கான ஆதாரமும் இதோ இருக்கிறது.
Your honour, இந்த கத்தியையும் சிவசாமியை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட அந்த கத்தியையும் ஒப்பிட்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆம், இரண்டு கத்திகளும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. இந்த வழக்கை விசாரித்த வகையில் சிவசாமியை கொலை செய்தது முத்தையன்தான் என்பது தக்க சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆகவே சரஸ்வதி அம்மாள் நிரபராதி என்று முடிவு செய்து அவரை விடுதலை செய்கிறேன். இந்த வழக்கில் தன் மனைவி என்றும் பாராமல் சட்டப்படி அவரை கைது செய்த இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் அவர்களையும், சரஸ்வதி அம்மாள் தன்னை பெற்ற தாயாக இருந்தும் சட்டப்படி ஒரு அரசாங்க வக்கீல் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து மாறாமல் விவாதம் புரிந்த ராமு அவர்களையும், தந்தை தமையன் என்றும் பாராமல் தன் தாயின் விடுதலைக்காக விவாதம் புரிந்த வக்கீல் கோபால் அவர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த குழுமே பாசத்திற்கு அப்பாற்பட்டு நீதிக்கு பின் பாசம் என்பதை நிலைநாட்டி விட்டார்கள்.
சரஸ்வதி, நான்
இல்லை, என் தெய்வத்துக்கு தெரியாம கௌரி வீட்டுக்கு போன குற்றத்துக்காக நான் கூட்டுல நிற்கும்படி ஆயிட்டு. என் வாழ்க்கையில நான் செய்த தவறு இது ஒண்ணுதான். என்ன மன்னிச்சிடுங்க.
இல்லை சரஸ்வதி, என் கடமையை நான் செஞ்சேன். அதனால நீ பாதிக்கப்பட்டியா? ரொம்ப வருத்தப்பட.
ராமு, ராமு,
என்ன மன்னிச்சிடுமா, நீ என்ன மன்னிச்சிடுமா?
இல்லப்பா, இல்லை, உன் கடமைத்தான் நீ செய்த, அதுல தவறு இல்லை. கோபால், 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 கோபால்.
அம்மா, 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 அம்மா.